ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜ மாதங்கியுடைய நாமம். செல்வங்களுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன உடனே நம்ம மனசுக்கு நம்ம ஞாபகத்தை தோன்ற கடவுள் வந்து குபேரர், மகாலட்சுமி, அப்புறம் பெருமாள். இந்த மூணு கடவுளை தாண்டி பல சூட்சமமான கடவுள்கள் இருக்காங்க. அந்த வரிசையில் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரும் அடுத்தது ராஜ மாதங்கியும் ரொம்ப அதிக சக்தி கொண்டவங்களா இருக்கிறாங்க. இந்த ராஜ மாதங்கி யாருன்னா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தெய்வமாக ராஜ மாதங்கி திகழ்கிறாங்க. இப்போது பெரும்பாலான கோவிலில் பல விக்கிரகங்களை நம்ம பார்த்துருப்போம். இந்த ராஜ மாதங்கியுடைய வழிபாடு ரொம்ப சூட்சமான வழிபாடு, ரகசியமாக செய்யக்கூடிய வழிபாடு. நானுமே இத்தனை வருஷமாக இந்த ராஜ மாதங்கியை வழிபட்டுட்டு இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் யார்கிட்டயும் சொன்னது கிடையாது. இப்போ முதல்ல ஒரே ஒரு வீடியோவில் மட்டும்தான் அந்த அம்பாலை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். அது எங்கன்னா சுருட்டப்பள்ளி கோவிலில், பள்ளிக்கொண்டேஸ்வரர் கோவிலில் பார்க்கும்பொழுது அப்போ நான் உங்களுக்கு அந்த அம்மாவை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு நான் வந்து வேறு எந்த இடத்துலையும் அந்த அம்மாவை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டினது கிடையாது. இந்த அம்பாள் வந்து ரொம்ப ரகசியமாக வந்து பூஜிக்க வேண்டியவ அப்படின்ற கூற்று இருக்குது. அதனால் பெரும்பாலான கோவிலில் இந்த அம்பாளுக்கு தனியாக ஒரு இடம் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பீடம் அமைச்சு அந்த பீடத்துக்கு மேலே ஒரு சும்மா துணியை மட்டும்தான் போட்டு வச்சுருப்பாங்களே தவிர அந்த அம்மனுக்கு மற்ற காமன் பீப்புள் பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய விஷயமா காட்ட மாட்டாங்க. அது வந்து ஒரு ரகசியமான ஒரு பூஜையாகவே பண்ணுவாங்க. அது வந்து ஒரு தனியான ஒரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். குறிப்பாக அம்பாளை பற்றின விஷயத்தை ஒரே வீடியோவில் ஒரே பதிவில் என்னால் கொடுக்க முடியாது. மிகப்பெரிய வரலாறு இருக்குது, மிக சக்தி வாய்ந்தவங்களாக இருக்காங்க. நம்ம முதல்ல ஒவ்வொன்றா இவங்களை பற்றி பார்ப்போம். முதல்ல பேசிக்காக இப்போ அவங்களுடைய பேரை வந்து நமக்கு சொல்லணும். இப்போ இது கேட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் லைக் that போகிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ 1000 பேர், 2000 பேர், 1,00,000 பேர் பார்த்தாலும் அந்த அம்பாள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த வார்த்தையை அவங்களுடைய நாமத்தை சொல்ல முடியும் அப்படின்ற கூற்றும் இருக்குது. அதனால் இப்போ முதல்ல பேரை பார்ப்போம். அடுத்தது அவங்கள ஆவாகனம் பண்ணக்கூடிய முத்திரைகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः।
ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः। ॐ श्रीराजमातङ्ग्यै नमः।
இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.